தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், துறவிகள், இந்து குடும்பங்கள் எல்லோரும் அதிலே நாம் சங்கமிக்க இருக்கிறோம். ஆம், மதுரை அம்மா திடலில் ஜூன் 22ஆம் தேதி உலக இந்துக்களின் திருவிழா. நாம் அனைவரும் சங்கமிக்கிற நாள். குடும்பம் குடும்பமாக ஒவ்வொருவரும் வர வேண்டும். அத்தனை அற்புதங்கள் நடக்க இருக்கிறது. இந்த உலகத்துக்கு நாம் யார் என்பதை, இந்துக்களின் உரிமையை, இந்துக்களின் கடமையை, இந்துக்களின் எழுச்சியை, நம்முடைய உண்மையான புரட்சியை காட்டக்கூடிய ஒரு நன்னாளாக மதுரையிலே நடக்கிற முருக பக்தர்கள் மாநாடு எழுச்சியோடு நடைபெற இருக்கிறது. ஒரு சங்கமம், அவ்வளவுதான். இந்துக்களின் சங்கமம் அங்கே நடைபெற இருக்கிறது. நாம் அனைவரும் குடும்பத்தோடு சங்கமிக்க வேண்டாமா? அடியேனும் அங்கே உங்களுக்காக எதிர்நோக்கி காத்திருப்பேன். வாருங்கள், வாருங்கள் என் இந்து தர்ம உறவுகளை, முருக பக்தர்கள் மாநாட்டிலே கலந்து நாம் அனைவரும் தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் சிறப்பு சேர்க்கின்ற அந்த அன்பான முருக.